வணக்கம் Trader Sasi. நேற்று CPI news gold ஒரு வழியாக லாஸ் புக் பண்ணியாச்சு. ஏன் லாஸ் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு இன்ட்ரொடக்ஷன். நம்ம இண்டிகேட்டர்ஸை யூஸ் பண்ணுறதே இல்லை. ஒன்லி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணி மட்டும்தான் ட்ரேட்ஸை வந்து எடுக்கிறோம். வேறு ட்ரேட்ஸே எடுக்கிறது கிடையாது. எங்கே ட்ரேட்ஸ் எடுக்கிறோம்? இந்த மாதிரி நடுவில் எங்கேயுமே ட்ரேட்ஸ் கிடையாது. ப்ரைஸு திரும்பவும் அதே ரெசிஸ்டன்ஸ் லெவல் அந்த ஜோனுக்குள்ளார வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்து ட்ரேடை வந்து எவ்வளோ மேக்ஸிமம் மேலே எடுக்க முடியுமோ அவ்வளோ மேலே எடுக்க போகிறோம். எல்லாமே லோ ரிஸ்க் ட்ரேட் தான். கொஞ்சம் மேலே போய் க்ளோஸ் வச்சா கூட எக்ஸிட் பண்ணிட வேண்டியதான். இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலில் எது வந்து பீக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் பீக். ஸோ இந்த லெவலில் மேக்ஸிமம் லெவல் இது. பட் ஆனால் இந்த பாடியிலேருந்து இந்த லெவல் வரைக்கும் ஓகே தான். இதுக்குள்ளார நீங்கள் எங்கே வேணாலும் செல் எடுக்கலாம். ஃபஸ்ட் டைமு இங்கே வந்துட்டு கீழே போயிடுச்சு. நீங்கள் இந்த செல் எடுக்கலைன்னா கூட அடுத்த தடவை இந்த ரேஞ்சுக்குள்ளார பக்கத்தில் வரும்போது இந்த செல் எடுத்துருக்கலாம், இந்த செல் எடுத்துருக்கலாம், இந்த செல்லு எடுத்துருக்கலாம். மேலே போய் க்ளோஸ் வச்சோன்னா எக்ஸிட் பண்ணியிருக்கிறது ஓகே தான். இல்லைனா இந்த லெவல் வரைக்கும் வெயிட் பண்ணி இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சா எக்ஸிட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த ரேஞ்சில் இதுதான் பீக் அப்படிங்கிறதுனால இதுக்கு கூட நீங்கள் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி பெரிய புல்லிஷ் கேண்டில் பார்த்தா கூட தைரியமாக நீங்கள் மேலே செல் பண்ணலாம். இந்த ரேஞ்சுக்கு வருது அப்படின்னா இந்த ரேஞ்சிலே நீங்கள் செல் எடுக்கலாம். இந்த கேண்டில் க்ளோஸ் வச்சதுக்கப்புறம் அடுத்த கேண்டிலில் நான் எடுக்கிறேன் அந்த மாதிரி கூட வெயிட் பண்ண தேவையில்லை. இங்கே வந்தோடனே எடுத்துடலாம் நீங்கள். ஏன்னா ப்ரீவியஸாக இந்த ட்ரேடு அப்படி தான் எடுத்திருப்பீங்க, இந்த ட்ரேடும் அப்படி தான் எடுத்திருப்பீங்க, இந்த ட்ரேடும் அப்படி தான் எடுத்துருக்கணும். எடுத்தோன்னா மேலே போய் க்ளோஸ் வச்சிருச்சு, இந்த லாஸ் தான், சின்ன லாஸ். வேணும்னா புக் பண்ணிக்கலாம். இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த அளவுக்கு வரைக்கும் எனக்கு தாங்கும், நான் ரிஸ்க்கு வந்து 1% தான் எடுக்கிறேன் அக்கௌண்ட் சைஸ்லேருந்து, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா அப்போ இந்த லெவலுக்காக வெயிட் பண்ணலாம். என்னாச்சு? கீழே போயிடுச்சு. கீழே எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த ட்ரெண்டு வந்து உங்களுக்கு வந்து தெரியாது. இந்த ட்ரெண்டு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இப்படி தெரிஞ்சிருக்கும். இங்கேயும் வந்து இது மாதிரி பிரேக் ஆச்சு. இந்த மாதிரி கசகசன்னு ட்ரேட் ஆச்சுன்னா அப்போது அந்த ட்ரெண்டு வந்து வேலை செய்யாது, விட்டுருங்க. இப்போ உங்களுடைய ஒரே நோக்கம் இங்கே வந்ததுன்னா செல், கொஞ்சம் கீழே போச்சுன்னா ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிக்க வேண்டியதான். இங்கே செல் எடுத்தீங்கன்னா இதுவே வந்து $200 ஒரு லாட்டுக்கு.
அப்புறம் இன்னொரு மெத்தடு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பெரிய ட்ராப் ஆகுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்படி ப்ரைஸு மேலே விட்டுட்டு இப்படி கீழே வந்ததுக்கப்புறம் இந்த ஈக்குவல் லோவில் ட்ரேடு, பை ட்ரேடு. அப்போது ப்ரைஸ் இந்த மாதிரி போகும்னு எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த லெவலுக்கு வராமல் கொஞ்சம் மேலேயே மேலே போயிடும், ஃபெயில்டு லோ. இல்லை அப்படின்னா இந்த லெவலுக்கு கீழே விக்கு மட்டும் வந்துட்டு திரும்பவும் போய் பாடி இந்த லெவல்லையே க்ளோஸ் ஆகிட்டு மேலே போயிடும். இந்த 3 ட்ரேடு தான் வந்து மார்க்கெட்டில் வந்து நடக்குது. இங்கே நடந்துட்டு பார்த்தீங்களா, மேலே போச்சு, கீழே வந்தது, இந்த லெவலுக்கே வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே போயிடுச்சு. இப்போ இங்கே நடக்குது பாருங்கள், மேலேருந்து கீழே வந்தது, மேலே போச்சு, கீழே வந்தது, இந்த ரேஞ்சிலேருந்து மேலே போச்சு, திரும்ப வந்துட்டு இந்த ரேஞ்சிலேருந்து மேலே போயிருக்கு, திரும்பவும் வந்து இந்த ரேஞ்சிலேருந்து மேலே போயிருக்கு, திரும்பவும் கீழே வந்துட்டு இந்த ரேஞ்சிலேருந்து மேலே போகலை, இந்த ரேஞ்சை கட் பண்ணி கொஞ்சம் கீழே போயிடுச்சு. ஆனால் மறுபடியும் என்ன பண்ணுச்சு, மேலே போய் கீழே வந்து அதே. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கோல்டுன்னு மட்டும் இல்லை, எந்த சார்ட்டாக இருந்தாலும் சரி, Indian market, bank Nifty, Nifty எல்லாத்துலேயுமே இதுதான் நடக்குது. மேலேருந்து ஒரு பெரிய ட்ராப்பு இப்படி மேலே போய் கீழே வந்து இந்த ரேஞ்சை டச் பண்ணிட்டு மேலே போச்சு, மேலேருந்து கீழே வந்து இந்த ரேஞ்சை டச் பண்ணிட்டு மேலே போச்சு. இப்போ இந்த மேலே போகிறது எவ்வளோ தூரம் போகும்னு நமக்கு தெரியாது, அது வந்து நம்ம சொல்ல முடியாது. ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகும், ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸு போகாமலே பாதியிலே கீழே வந்துடும். இங்கேருந்து இவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட $400 ப்ராஃபிட் வந்திருக்கும் உங்களுக்கு. $400 5 லாட் சைஸ் போட்டு ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, நான் 0.1 ஆரம்பித்தேன், அப்புறம் 0.23 அந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இப்போ 5 லாட்ஸில் வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அக்கௌண்ட் சைஸை பொறுத்து ட்ரேடிங். அக்கௌண்ட் சைஸ் பெருசாக இருந்ததுன்னா 5 லாட்ஸ் போடலாம். 5 போட்டிங்கன்னா என்ன ஆகும், $2000 இதுலேயே கொடுத்துருவான், $2000 மேலே கொடுத்துருவான். அப்பப்போ புக் பண்ணிக்க வேண்டியதுதான். 10 2000 20,000 ஆகிடும். ஸோ இங்கே அந்த மாதிரி போயிருக்கானா, இங்கே அந்த மாதிரி போயிருக்கான், இங்கே அந்த மாதிரி சரி, நீ அவன் வந்து கீழே தானே போகிறான், நீங்கள் வந்து செல் பண்ணலாமே, நீங்கள் ஏன் பை பண்ணி இந்த மாதிரி வந்து ஆப்போசிட்டில் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா okay, well and good. Buy எப்படி பண்ணலாம், அந்த ஹைக்கு வரவே மாட்றான் பாருங்கள். எல்லாமே சாரி செல்லு எல்லாமே இங்கே வந்தானா இந்த இடத்துல அந்த ஹைக்கு வந்துட்டான் பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே நீங்கள் செல் பண்ண முடியாது. ஸோ ட்ரேடிங்கை நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் பண்ணலாம். பட் ஆனால் மெத்தடு இருக்குது, அந்த மெத்தடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணும்போது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்.
ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இன்ட்ரொடக்ஷனு. மண்டே அன்னைக்கு என்ன நடந்தது? நேற்று வந்து டியூஸ்டே CPI news. Monday அன்னைக்கு என்ன நடந்தது? இங்கே பார்த்தீங்களா, இந்த ரேஞ்சில் இதுதான் வந்து பீக்கு. இந்த பீக்குக்கு திரும்பவும் வந்து மண்டே அன்னைக்கு வந்திருக்குது ப்ரைஸ். ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு நடந்த பீக்லேருந்து மண்டே வந்து ஒரு தடவை வந்து டச் பண்ணுறேன். இன்னொரு தடவையும் அங்கே தான் டச் பண்ணி ஃபாலோ ஆகிருக்கான் பாருங்கள். இதுதான் ரெசிஸ்டன்ஸ் லெவலு. ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸில் ஒரு தடவை ரிஜெக்ட் ஆகி போயிருக்கிறான். ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸில் இன்னொரு தடவை ரிஜெக்ட் ஆகி போயிருக்கான். நீங்கள் ஏன் இங்கெல்லாம் ட்ரேட் எடுக்க போகிறீங்க? இங்கே ப்ரைஸ் வரும்போது ஒரு ட்ரேடு மேலே போய் க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட். பெரிய லாஸ்லாம் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே லாபம் வரும். கீழே இப்படி ட்ரெண்டாக இருக்குது மார்க்கெட்டு பாருங்கள். இங்கேருந்து இப்படி போயிருக்கு, இப்படி போயிருக்கு, இப்படி போயிருக்கு. இது ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் என்ன பண்ணும்? சின்னதாக இப்படி ஆரம்பிக்கும், ட்ரெண்ட் லைனு வரும், ரெசிஸ்டன்ஸ் போகும், ட்ரெண்ட் லைன் வரும், ரெசிஸ்டன்ஸ் போகும். ஒன்று மேலே பிரேக் ஆகிடும். அப்படி இல்லை கீழே வந்தான்னா கீழே பிரேக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் திரும்பவும் வந்து இப்படி வர்றது ரொம்ப கஷ்டம். பாதி தூரம் போகிற மாதிரி போயிட்டு கூட ஏமாற்றிட்டு கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரேக் ஆனால் இங்கேயே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே ஆகிடுவோம். ஆகிட்டானா கீழே? சரி, இங்கே வந்தால் செல் பண்ணுறோம். இங்கே திரும்ப கீழே வந்துட்டு இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறதா இங்கே ட்ரேட் எடுக்கலாமானா எடுக்கலாம். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வரும்போது எடுக்க வேண்டியதான். இந்த பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணுவீங்க. அடுத்து இந்த ட்ரெண்ட் லைன் வரும்போது எடுக்க வேண்டியதான். அடுத்து இந்த ட்ரெண்ட் லைன் வரும்போது எடுக்கலாம். பட் ஆனால் என்ன பிரச்சனை? பேட்டர்ன் மெச்சூரிட்டி ஆகிடுச்சு. மேலே பிரேக் ஆகிருக்கணும், ஆகலை. கீழே வேகமாக வர்றான். அப்போ கீழே பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அப்போ கூட என்னாச்சு? அப்போ கூட இந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து ஒரு சின்ன ரிஜெக்ஷன் வந்து வழக்கம் போல் காட்டுறதை காட்டுவான். அப்போ தான் ஏமாற்றி நம்மளை மார்க்கெட்டுக்குள்ளார பை பண்ண வச்சு அந்த லிக்விடிட்டியை யூஸ் பண்ணி அவன் கீழே போவான். திரும்பவும் என்ன பண்ணியிருக்கிறான் இங்கே? நீங்கள் மேலே கூட பாருங்கள். மேலே கூட பார்த்தீங்கன்னா இது கூட ஹிட் அண்ட் ரன்னுன்னு சொல்லிடலாம். மேலே வந்தோன்னா ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்காம கீழே சல்லுன்னு போயிட்டான். எவ்வளோ தூரம் புல்லிஷாக மேலே வந்துட்டு எப்படி கீழே போயிருக்கான் பாருங்கள். ஆனால் இங்கே அதை மாதிரி பண்ணல. மேலே வரைக்கும் வந்தான், இந்த ஜோன்குள்ளார வந்தான், கீழே வந்துட்டு மேலே வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த இடத்துல செல் பண்ணுவோம். இந்த செல் ட்ரேடை இந்த கேண்டில் வந்து எடுத்துருக்கோம். எடுத்தோன்னா மேலே போயிட்டு கீழே வந்து அதே ரேஞ்சிலே க்ளோஸ் வச்சுருக்கு. அடுத்தது கொஞ்சம் மேலே போயிட்டால் அதே ரேஞ்சுக்கு கொஞ்சம் கீழே க்ளோஸ் வச்சுருக்கு. திரும்பவும் மேலே போய் கீழே வந்து அதுக்கப்புறம் கீழே போயிட்டான். எப்போவுமே கேண்டில் க்ளோஸுக்கு வெயிட் பண்ணணும். இப்படியே மேலே போய் இங்கே க்ளோஸ் வச்சானா என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த லாஸை நீங்கள் எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதை வளர்த்துக்கிட்டு போகவே கூடாது. நமக்கு ஒரே விஷயம், இந்த விக்குக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சுட்டானா எக்ஸிட்.
அங்கேயே பக்கத்துலேயே க்ளோஸ் வைக்கிறான் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போது இது ஒரு இதெல்லாம் மறந்துடுங்க. இந்த இடம் வந்து ரெசிஸ்டன்ஸுன்னு நினச்சி நீங்கள் இந்த இடத்துல ஒரு செல் ஒன்று இனிஷியேட் பண்ணுறீங்க. நீங்கள் செல் பண்ண உடனே அதை பற்றி சட்டையே பண்ணிக்காமல் மேலே வரைக்கும் போகிறான்னு வச்சுக்கோங்க. இங்கே நீங்கள் எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும். இந்த லாஸை நீங்கள் வந்து எடுத்து தான் ஆகணும். $100 லாஸ். 5 லாட் போட்டால் $500 லாஸ். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கீழே கீழே வந்தோன்னே என்ன பண்ணுறான் மார்க்கெட்டு, இப்படி வந்து இப்படி போய் திரும்ப எங்கே வந்திருக்கிறான், அங்கேயே தான் வந்திருக்கான். வந்துட்டு தான் மேலே போயிருக்கான். நீங்கள் இந்த ட்ரேடை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். இந்த இதுலேயே இந்த கேண்டில்லையே நீங்கள் அந்த ட்ரேடை இனிஷியேட் பண்ணியிருந்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் பக்கத்தில் வந்தாலே போதும். இந்த பாடிக்கு கீழே பாடியும் விற்கும் இவ்வளோ தான் கேப் இருக்குது அப்படின்னா, இந்த கேண்டில் இல்லை, இந்த கேண்டில் பாடியும் விற்கும் இவ்வளோ தான் கேப் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த விக்கில் ட்ரை பண்ணால் போதும். பாடிக்கும் விக்குக்கும் க்ளோஸுக்கும் இவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் பாதியிலேருந்தே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். எங்கே க்ளோஸ் பண்ணுவீங்க? இது கீழே போய் க்ளோஸ் வச்சா எக்ஸிட். அப்போ திரும்பவும் வந்து மேலே போய் திரும்ப கீழே அதே லெவலுக்கு வந்துட்டு திரும்பவும் வந்து மேலே போயிட்டு தான் கீழே வந்துருக்குறான். திரும்பவும் அதே லெவல்லேருந்து மேலே போக ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பிரேக் பண்ணியிருக்கேன். அப்போ நீங்கள் எங்கே லாஸை புக் பண்ணுவீங்க? இங்கே புக் பண்ண வேண்டியதான். இதில் எப்படி மேலே போய் கீழே வந்தால் மேலே போகிறானோ, அதாவது மேலேருந்து கீழே விழுந்து மேலே போய் கீழே வந்து மேலே போக ட்ரை பண்ணுறானோ, அதே மாதிரி இங்கே கவனிச்சிங்கன்னா தெரியும், குரூப்பாக கேண்டில் மேலே போகாமல் கீழே போகாமல் அதே ரேஞ்சுக்குள்ளாரையே வந்து இந்த பாடி க்ளோஸ் பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். 20 நிமிஷமாக 4 கேண்டில், 20 நிமிஷம், 20 நிமிஷமாக பாடி வந்து ஒரே இடத்துல க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். கீழே வர்றான், ஆனால் மேலே போய் தான் க்ளோஸ் வைக்கிறான். இப்போது இது நல்ல சைனு புல்லிஷ் ஆகிறதுக்கு, மார்க்கெட் வந்து புல்லிஷ் ஆகிறதுக்கு. அப்புறம் வேறு என்ன சைனு, மேலேருந்து விழுந்துருக்கிறான். அப்போது டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் பையர்ஸ் வந்து என்ட்ரி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலேருந்து விழுந்ததில் ஃபஸ்ட்டு இதுலேயே மேலே போயிருக்கணும். போகலை அப்படின்னா செகண்ட் டைம் வந்து விழுந்து போகும்போது கன்ஃபார்மாக வந்து போகிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது வந்து ட்ரெண்ட் லைன். இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே போவான் அப்படிங்கிறதும் ஒரு கான்செப்ட். ஸோ ட்ரேடு வந்து நீங்கள் இடையில எங்கேயும் எடுக்காமல் மேலே ரெசிஸ்டன்ஸ்லேயோ இல்லை ட்ரெண்ட் லைன்லேயோ இல்லைனா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்காக வெயிட் பண்ணி இருந்து ட்ரேட் எடுத்திங்கன்னா ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். சரி, இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறீங்களே, நீங்கள் ஏன் வந்து நேற்றுக்கு லாஸ் புக் பண்ணீங்க? நல்ல கேள்வி, அதையும் பார்த்துருவோம். இப்போ நேற்று மார்க்கெட்டு ஓப்பன் ஆகி காலையில் கொஞ்ச நேரம் ட்ரேட் ஆனதுக்கப்புறம் என்ன ஆச்சு? இது வந்து ரெசிஸ்டன்ஸு, இது வந்து ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ், இது வந்து ப்ரீவியஸ் சப்போர்ட் லெவல். அப்போது மார்க்கெட் இப்படி பார்க்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இப்படி ஒரு ட்ரெண்ட் லைன், இந்த இடம் சப்போர்ட்டு, அப்புறம் இல்லைன்னா நீங்கள் இப்படி ஒரு லைனை ஒன்று போட்டுட்டேன். இதை வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இதை வந்து இப்படி சப்போர்ட்டாக தான் கன்சிடர் பண்ணியிருந்துருக்கணும். சப்போர்ட்டாக கன்சிடர் பண்ணி மார்க்கெட் வந்து இப்படி போயிட்டு இங்கே சப்போர்ட் எடுத்து திரும்பவும் போயிட்டு திரும்பவும் வந்து அதே தான் மேலே போச்சு, கீழே வந்தது, திரும்பவும் மேலே போச்சு. அந்த அந்த லெவலில் விடலை பாருங்கள், அங்கேருந்து மேலே போயிடுச்சு பாருங்கள். ஸோ ஒன்ஸ் இங்கே வந்தோன்னே நீங்கள் பை பண்ண போகிறீங்க, கீழே போய் க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட் பண்ணணும், ட்ரை பண்ணணும். பட் ஆனால் தப்பாக பேட்டர்ன் போட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரத்தான் செய்யும். அது என்னென்னு பார்த்துருவோமா? டிஸ்ஜாயின் சேனல் அப்படின்னு ஒரு டிராயிங் டூல் இருக்கும். அந்த டிராயிங் டூல் எடுத்துகிட்டு நீங்கள் இதை நீங்கள் வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். ஸோ மார்க்கெட்டு இந்த டிஸ்ஜாயின் சேனல் அப்படிங்கிற பேட்டர்னை மதித்து அவன் வந்து இங்கேருந்து போயிருக்கிறான். என்ன பண்ணணும்? ட்ரேடு இப்படி தப்பாக வந்து பேட்டர்னை வந்து போட்டு இதுதான் டிஸ்ஜாயின் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மார்க்கெட்டு எவ்வளோ பியரிஷாக வந்தாலும் வேகமாக வந்தாலும் என்ன பண்ணணும்? ட்ரெண்ட் லைன் வந்தால் பை பண்ணணும். ட்ரெண்ட் லைன் கீழே போய் க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட் பண்ணிடணும். ஸோ தப்பான பேட்டர்ன் போட்டதுனால ஃபஸ்ட்டு ட்ரேடு இதுலேருந்து கன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு இது பார்க்கல விட்டாச்சு. First trade last trade. அப்போ என்னாச்சு? மார்க்கெட் வந்து மறுபடியும் வந்து இந்த ரேஞ்சுக்கு வரும்போது என்ன பண்ணணும்? ட்ரெண்ட் லைனு செல்லு. ஏன்னா இங்கே வந்து டிஸ்ஜாயின் சேனல் தானே. அப்போ மார்க்கெட்டு உள்ளேருந்து இப்படி வந்து இப்படி போய் இங்கே வந்து இங்கே போயிடுச்சுன்னா அடுத்து என்ன பண்ணணும்? இங்கேருந்து இங்கே வரைக்கும் வரணும். நேற்று CPI news இருக்குது. CPI நியூஸில் என்ன நடக்கலாம் அப்படின்னா, இப்படி கீழே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கீழே போய் இந்த டீப்பை இங்கே இதுக்கு கீழே இருக்க லிக்விடிட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரே அடியாக மேலே போயிடுவான் அப்படின்னு எதிர்பார்த்து இந்த ட்ரேடை வந்து எடுத்தோம். இந்த ட்ரேடு எடுத்த உடனே என்னாச்சு அப்படின்னா, மேலே போயிட்டு க்ளோஸ் வச்சிட்டான். மேலே போய் க்ளோஸ் வச்சுன்னா என்ன பண்ணணும்? எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸோ ட்ரெண்ட் லைன் ட்ரேட்லாம் இப்படி தான், வேறு ஆப்ஷனே கிடையாது, எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் என்னாச்சு? பொறுமையாக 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 மேலே வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து CPI நியூஸில் மேலே இருக்க லிக்விடிட்டியை கலெக்ட் பண்ணி மொத்தமாக கீழே போயிடுச்சு.
அப்போ இந்த மூவுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி, ஒரு பெரிய மூவ் ஒன்று மேலே போட்டோம், இல்லை கீழே போட்டோம். ஏன் மேலே போகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு நிமிஷம். இப்போ மார்க்கெட் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இது வந்து ஒரு சப்போர்ட் லெவல், இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். மார்க்கெட் ரொம்ப நாளாக என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த ரேஞ்சுக்குள்ளாரியே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேலே போகுது, கீழே வருது, மேலே போகுது, கீழே வருது, இதே தான் பண்ணிகிட்டு இருக்குது. இங்கே அப்படி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைன். அப்போ என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, மார்க்கெட்டு இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்ததுனால தான் நம்ம வந்து மார்க்கெட் மேலே பிரேக் ஆகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளார போனோம். பட் ஆனால் என்ன ஆச்சு, மார்க்கெட்டு கீழே வந்தது. நியூஸ் கேண்டில் நம்ம ட்ரேட் பண்ணுறது கிடையாது. நியூஸில் ஏதோ ஆகிட்டு போகுது, ஏதோ ஒரு இடத்துல மேலேயோ கீழேயோ போனதுக்கப்புறமா நம்ம அந்த ரேஞ்சை பொறுத்து ட்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுறது. அப்போ என்ன ஆச்சு, மேலேருந்து கீழே வந்தது. First green candle, first green candle. அதுக்கப்புறம் என்ன ஆகும், மார்க்கெட் வந்து சேம் மெத்தட், மேலே போச்சு, கீழே வந்தது, மேலே போகணும் அப்படின்னு ஆன்டிசிபேட் பண்ணி இந்த இடத்துல நம்ம வந்து ட்ரேடு வந்து எடுக்கணும். இந்த லோவில், இந்த க்ரீன் கேண்டில் வந்ததுக்கப்புறம் மேலே போய் கீழே வந்தால் இந்த லோவில் ட்ரேடு எடுக்கலாம். பட் ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ஸில் இந்த க்ரீன் கேண்டில் க்ளோஸ் வச்சோடனே அடுத்த கேண்டில் ஓப்பன் ஆனோன்னே பை பண்ணியாச்சு. ஆனால் சில டைம் என்ன ஆகும், ப்ரைஸ் வந்து இந்த க்ரீன் கொஞ்சம் மேலே வரைக்கும் இது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைனா இது கொஞ்சம் மேலே வரைக்கும் போய்ட்டு அதுக்கப்புறம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ட்ரேடை வந்து பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ட்ரேடு பண்ணவே இல்லை அப்படிங்கிற ஒரு இதுலேயும் வந்து இந்த பெரிய ஃபாலை பார்த்தோன்னே க்ரீன் கேண்டில்னோன்னா கொஞ்சம் போவான், போயிட்டு தான் கீழே வருவான் அப்படின்னு அந்த எக்ஸ்பெக்டேஷனில் இந்த ட்ரேடை வந்து எடுத்தாச்சு. First loss, second loss, third loss, கீழே போய் க்ளோஸ் வச்சுட்டான். இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணி கீழே க்ளோஸ் வச்சுன்னா இவ்வளோ தூரம் போயிடுச்சு மார்க்கெட்டு, திரும்ப வந்து இங்கே வந்து க்ளோஸ் வச்சுட்டுச்சு. க்ளோஸ் வச்சுன்னா என்ன பண்ணோம், எக்ஸிட் பண்ணோம். பட் ஆனால் இங்கேயே பை பண்ணி அதுக்கப்புறம் அடுத்த கேண்டிலில் வந்துட்டு கொஞ்சம் மேலே போனோன்னா அப்பா மேலே போகிறான் அப்படின்னு பார்க்கும்போது வந்து சல்லுன்னு கீழே போய் க்ளோஸ் வச்சான். இந்த பாடிக்கு கீழே க்ளோஸ் வைக்க மாட்றான், சரி ஓகே இதுலேருந்து மேலே போவான் அப்படின்னா ஒன்றும் நடக்கலை, கீழே போயிட்டான், கீழே போய் க்ளோஸ் வச்சிட்டான். சரி போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதோட ட்ரேடிங்கை நிப்பாட்டியாச்சு.
ரெண்டு ட்ரேடு லாஸ்க்கு அப்புறம் அன்றைக்கி டேயை வந்து விட்டுறணும். ஆனால் என்ன பண்ணியிருக்கான் பாருங்கள், கீழே வந்துட்டு மேலே போய் திரும்ப கீழே வந்து ஃபெயில்டு லோ, திரும்ப மேலே போயிட்டான் பாருங்கள். நீங்கள் பார்க்குறதுக்கு இது ரொம்ப சின்னதாக தெரியும். இங்கேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 600னா 5 லாட்னா $3000 வரும். பெரிய ஃபாலு மேலே போச்சு, அதுக்கப்புறம் கீழே ஃபெயில்டு லோ, ஈக்குவல் லோ வரும், இல்லை விக்கு மட்டும் கீழே போயிட்டு வரும். இது வந்து ஃபெயில்டு லோலேருந்து மேலே போக ட்ரை பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த இடத்த வந்து பிரேக் பண்ணியிருக்கிறானா அப்படின்னு பார்த்தோன்னா இதை வந்து இன்றைக்கி சப்போர்ட்டாக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஒரே ஒரு தடவை கீழே போய் லிக்விடிட்டியை கேதர் பண்ணிட்டான். அப்போது இங்கேருந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, திரும்ப வந்து ப்ரைஸ் வந்து இங்கேயே வந்ததுன்னா மட்டும் பை பண்ணால் போதும், இல்லைனா பை பண்ண தேவையில்லை. மேலே பாருங்கள், மேலே என்ன பண்ணியிருக்கிறான், கரெக்டாக அந்த இடத்துலையே ரிஜெக்ட் ஆகிறான். அப்போது இன்னும் செல்லர்ஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. இன்னும் மார்க்கெட்டை வந்து கீழே புஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. செல் சைடு லிக்விடிட்டி எங்கே இருக்குது? டெய்லியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த செல் சைடு லிக்விடிட்டி வந்து இங்கே இருக்குது. ஸோ மார்க்கெட்டை எப்படியோ புஷ் பண்ணி கீழே கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. பட் ஆனால் அதே சமயத்தில் இங்கே ஒரு ட்ரெண்ட் ஆகுது பாருங்கள். இப்போ மார்க்கெட்டு இந்த இடத்துக்கு வந்தோன்னா மேலே போய் திரும்பவும் வந்து இந்த இடத்துக்கு வந்து மேலே போனோடனே இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணி நம்ம இந்த பாயிண்ட்டை டெரைவ் பண்ணிட்டோம். ஸோ இங்கே வர்றதுக்கு முன்னாடியே செல் சைடு லிக்விடிட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இடத்துல இருந்தே மார்க்கெட் வந்து கொஞ்சம் மேலே போய் அப்படி அப்படி இப்படி இப்படி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த லைனை என்ன பண்ணணும்? கண்ட்ரோல் அழுத்தி ட்ராக் பண்ணணும். ட்ராக் பண்ணி மேலே இப்படி வச்சிங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போது நம்ம சேனலுக்குள்ளார இந்த ப்ரைஸ் மூமெண்ட்டை வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த இடத்துலேருந்து ப்ரைஸ் வந்து மேலே போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? ப்ரைஸ் வந்து இங்கேருந்து இந்த சேனலை போய் டாப்பை போய் டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இது ஹையர் டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ். இந்த அனாலிசிஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம மனசில் வச்சுக்கிட்டு எப்படி ட்ரேட் எடுக்கணும்? பை வந்ததுன்னா எடுக்கலாம், தப்பில்லை. இங்கேருந்து வந்து பை ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஏன்னா மேலேருந்து கீழே விழுந்ததில் ஃபஸ்ட்டு க்ரீன் கேண்டலுடைய பீக் இதுதான்.
அப்போ ப்ரைஸு இங்கே வந்துட்டு திரும்ப வந்து கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்ப கீழே வந்து திரும்ப இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணிவிட்டு இதுக்குள்ளாரையே அப்படியே கொஞ்சம் கன்சல்டேட் பண்ணிட்டு தேர்ஸ்டே ஃப்ரைடே இங்கேருந்து வந்து மூவ் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இன்றைக்கி நியூஸும் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நியூஸ் எதனாச்சும் நல்ல நியூஸ் எதனா இருக்குது, மூமெண்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா சேம் இதே ட்ரேடை வந்து நம்ம இன்றைக்கும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். என்ன ட்ரேடு மேலேருந்து வரும், இப்படி போய் இப்படி வந்ததுன்னா மட்டும் பை பண்ணால் போதும். பியூட்டிஃபுல்லாக இங்கே வந்தால் மட்டும் ரெசிஸ்ட் ஆகிட்டு போயிட்டு கீழே இருக்கிறான் பாருங்கள். அப்போ அடுத்த தடவை இங்கே வந்தான்னா நீங்கள் செல் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் மேலே போய் க்ளோஸ் வச்சானா எக்ஸிட் பண்ணிட வேண்டியதான். இங்கே எதனாச்சும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன் எதனா மேட்ச் ஆகுதா? மேட்ச் ஆகுது. அப்போ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வந்தால் மார்க்கெட் வந்து மேலேருந்து கீழே வந்தான், மேலே போயிட்டு கீழே இப்படி வந்தான், மேலே போயிட்டான். மேலேருந்து கீழே வந்தான், மேலே போயிட்டு இப்படி கீழே வரல, வராமலேயே மேலே போயிட்டான். Hit and run. மேலேருந்து கீழே வந்தான், மேலே போய் கீழே வந்தான், வந்துட்டு மேலே போயிருக்கான். ஸோ இது எல்லாமே வந்து பையிலேயே சொல்லிகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு செல்லில் அந்த மாதிரி நடக்காதுன்னு நினச்சிக்காதீங்க. செல்லுலேயும் அதே தான். இங்கேருந்து இங்கே வந்துட்டு மேலே போனால் அங்கேருந்து கீழே வந்துட்டான். திரும்ப மேலே அதே ரேஞ்சுக்கு போனால் கீழே வந்துட்டான். மேலே போனால் கீழே வந்து மேலே போனால் அதே ரேஞ்சுக்கு போயிட்டு கீழே வந்துட்டான். இப்போ இந்த ரேஞ்சுக்கே இங்கேருந்து கீழே வந்துட்டான். இப்போது இந்த ரேஞ்சிலேருந்து கீழே வந்துருக்கிறான். ஸோ இதே தான் வந்து தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இதை நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்து பொறுமையாக ட்ரேட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஓவர் கான்ஃபிடென்ட்டு என்ன தான் மெத்தடு வந்து நான் தான் வந்து டிசைன் பண்ணினேன் அப்படின்னா கூட நானும் லாஸ் பண்ணத்தான் செய்வேன். Loss is the part of the game, but risk management தான். எவ்வளோ லாஸ் பண்ணுறீங்க, எத்தனை ட்ரேடு லாஸ் எடுத்தால் நீங்கள் அன்றைக்கி டே வந்து இதுக்கு மேலே நான் பண்ண மாட்டேன் ட்ரேடு அப்படின்னு போகிறீங்க அப்படிங்கிறது தான் விஷயமே இருக்குது. ஸோ லாஸை மறந்துட்டு அடுத்து இன்றைக்கி வந்து என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதுன்னு பார்த்துட்டு ட்ரேட் பண்ணுறது, பீஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் பண்ணலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு வாழ்த்துக்கள். லாஸ் ஆச்சுன்னா கவலைப்படாதீங்க, சின்ன லாஸில் எக்ஸிட் பண்ண பாருங்கள். ப்ராஃபிட்டு பெருசாக்க பாருங்கள். ப்ராஃபிட்டை சீக்கிரமாக எக்ஸிட் பண்ணாதீங்க, லாஸை சீக்கிரம் எக்ஸிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.